டெல்டா மண்டலத்தில் மொத்தம் முப்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை, திருவரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர் என ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு நான்கு தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு நான்கு தொகுதியிலும், த. வெ. க.விற்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர், குன்னம் என இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு மட்டுமே இரண்டு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி என ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு ஐந்து தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர், நன்னிலம் என நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு மூன்று தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார் என மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் அ. தி. மு. க.விற்கு மட்டுமே மூன்று தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம் என மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு ஒரு தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு ஒரு தொகுதியிலும், த. வெ. க.விற்கு ஒரு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி என எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் தி. மு. க.விற்கு ஆறு தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு இரண்டு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது. மொத்தம் உள்ள முப்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் தி. மு. க.விற்கு இருபத்தி ஒரு தொகுதியிலும், அ. தி. மு. க.விற்கு பன்னிரண்டு தொகுதியிலும், த. வெ. க.விற்கு இரண்டு தொகுதியிலும் வெற்றி வாய்ப்புள்ளது.